ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மதுரைக்கு சூப்பர் சரவணா ஸ்டோர் கடைக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி சூப்பர் சரவணா ஸ்டோர் கடையில் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகைதீபம் வரப்போகுது. அதுக்காக நிறைய விளக்குகள்லாம் புதுசாக வந்திருக்கு. ரேட் ரொம்ப கம்மியில் பித்தளை விளக்கு கலெக்ஷன் நிறைய இருக்குது. 25 ரூபாலேருந்து கலெக்ஷன் பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. அது ஸ்டாண்டெல்லாம் வச்சு கொடுத்துருந்தாங்க.
இந்த குட்டி குட்டி விளக்கா இருக்கும்ல, பித்தளை இல்லை அங்கே இருக்கு.
அதெல்லாம் இங்கே இருக்கு.
அந்த
இந்த வீடியோ மூலமாக நீங்கள் கார்த்திகை தீபத்துக்கு விளக்கு வாங்கினீங்கன்னா இதை பார்த்துட்டு வாங்க, நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு.
இது எல்லாமே எடக்கணக்கானே?
புது புது டிசைன்லாம் நிறையா வந்திருக்கு.
இது எல்லாமே எடக்கணக்கா?
இது எல்லாமே
என்னக்கா
இது எல்லாமே
பார்த்திங்கன்னா உங்களுக்கு பித்தளை விளக்கும் இருக்குது, வெண்கல
எல்லாமே பீஸ் தான்.
பீஸ் கணக்கு, பீஸ் கணக்கு.
விளக்கும் இருக்குது. அவங்க அந்த விளக்கு பற்றி சொன்ன காரணம் வந்து பார்த்திங்கன்னா பித்தளை விளக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேகமாக அந்த கருப்பு அடிச்சிரும்.
ஒவ்வொரு பீஸ் ஒவ்வொரு ரேட்.
அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா பச்சையாக தெரியும் பார்த்திங்களா, எண்ணெய் உங்களுக்கு 2 நாள் நீங்கள் எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றினாலே உள்ளே வந்து ஒரு மாதிரியாக பச்சையாக கலர் தெரியும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு வெங்கல விளக்கு வாங்கினா தான் உங்களுக்கு அந்த கலரு, அந்த கருப்பு இதெல்லாம் இருக்காதுன்னு சொல்லிட்டு அவங்களே சொன்னாங்க கடையில். இதில் விளக்கு வகைகள் நிறைய இருக்குது.
616,
இந்த தாம்பூலத்தில் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூஜை ரூமுக்கு தேவையான எல்லா விளக்கும் இருக்குது.
ஸ்டார்டிங்னா உங்களுக்கு 142 ரூபாலேருந்து விளக்கு.
2 குட்டி குத்து விளக்கு 216 ரேட்டில் கொடுத்துருக்காங்க.
142,
ஒன்று காமாட்சி விளக்கு, ஒரு சந்தன கிண்ணம், ஒரு குங்குமச்சிமிழ் எல்லாமே இருக்குது. இதில் மணி எல்லாமே கூட சேர்த்து செட்டோடு வரும். தாம்பாளெல்லாம் சேர்த்து கொடுத்துருக்காங்க. இந்த காமாட்சி விளக்கு வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்டு வேறு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பீஸ் கணக்கு தான் வரும்.
616.
இந்த காமாட்சி விளக்கோட ரேட்டு 615.
ஒரு இதை பற்றி சொல்லலாம் மேடம்.
சொல்லுங்கள்.
இது வந்து காமாட்சி விளக்கு.
ஆ,
இது வந்து எல்லாருமே காமாட்சி விளக்கு இந்த மாதிரி வராது. உண்மை இந்த நம்ம கரும்பு வச்ச காமாட்சி விளக்கு இதுலேயே நம்ம ஸ்ரீசக்கரம் வந்திருக்கு. அதனால ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
பின்னாடி ஸ்ரீ சக்கரம் வந்திருக்கு. ஆ, விசேஷமாக.
அதனால ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதனால பின்னாடி ஸ்ரீசக்கரம் வந்ததுனால ரொம்ப நல்லது.
ஆ, நல்லது
நம்ம வீட்டுக்குள்ளே வச்சாலும் நல்ல லட்சுமி கடாச்சாரம் எல்லாமே வரும்.
இருக்கும்.
இதில் வந்து எல்லாமே செல்வம், வீரம், கல்வி இதெல்லாம் வந்து ஒரே இதுவாக இருக்கிறதுனால அந்த இது வந்து
அது எல்லாமே. இது என்ன ரேட்டு? 749. நல்லா வெயிட்டாக இருக்குது.
நல்லா வெயிட்டாக இருக்கும்.
சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது இதில்.
ம்.
வீட்டு வாசலில் நீங்கள் விளக்கு வைக்கும்போது எண்ணெய் வந்து எப்படியும் உங்களுக்கு கீழே சிந்தத்தான் செய்யும். அந்த மாதிரி இல்லாமல் உங்கள் சின்ன குட்டி விளக்கில் அகல விளக்கு மாதிரி கொடுத்துருக்காங்க.
திரி தூண்டி,
அந்த விளக்குக்கு கீழே நல்லா ஸ்டாண்டு அழகாக கொடுத்துருக்காங்க. 29 ரூபா ரேட்லேருந்து அழகாக இருக்குது பித்தளை விளக்கு.
அதுக்கப்புறம் விளக்கு 3 ஸ்டாண்டு வரும்.
இது எல்லாமே திரி தூண்டி எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு 12 ரூபாலேருந்து கலெக்ஷன் நிறையா இருக்குது. சின்ன வேல் இருக்குது, முருகன் வேல் இருக்குது, சூலாயுதம் மாதிரி இந்த வேலும் கொடுத்துருக்காங்க. குட்டி குட்டி விக்கிரகம் எல்லாம் நிறைய கலெக்ஷன் இருக்குது. எல்லா சாமியும் குட்டி குட்டி விக்கிரகம் கொடுத்துருக்காங்க. இந்த விளக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா அகல் விளக்கு இருக்குது, உங்களுக்கு அஷ்டலட்சுமி விளக்கு இருக்குது, காமாட்சி விளக்கு இருக்குது. இந்த நல்ல ஒரு அகல் தீபம்னு சொல்லிட்டு நல்லா நடுவில் வந்து கொடுத்துருப்பாங்க. அணையா விளக்கு மாதிரி கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப நல்லா அழகாக இருந்தது. இந்த குட்டி விளக்கு ரொம்ப அழகாக இருப்பாருங்க, ஸ்டாண்டோட கொடுத்துருக்காங்க. இந்த பித்தளை விளக்கோட ரேட் எல்லாமே 20 ரூபாலேருந்து கலெக்ஷன் நிறையா இருக்குது. இந்த ஸ்டாண்டோட கொடுத்துருக்காங்க இந்த தட்டு. இதோட இந்த விளக்கோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 58.
69,
இந்த குட்டி தனியாக விளக்கு மாதிரி ஸ்டாண்டு வச்சு கொடுத்துருக்காங்க பார்த்திங்களா, இது வந்து 29.
36, குபேர விளக்கு 167,
இது வந்து குபேர விளக்கு 167. இது அகல் விளக்கு 138.
38,
இது அகல் விளக்கு 38 தான் கொடுத்துருக்காங்க. அஷ்டலட்சுமி விளக்கு வந்து பார்த்திங்கன்னா 220.
அஷ்டலட்சுமி விளக்கு.
260, 291.
இந்த காமாட்சி விளக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முன்னாடி காமாட்சி படம் போட்டிருக்கு, பின்னாடி வந்து ஸ்ரீ சக்கரம் படம் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் வீட்டில் விளக்கேத்துனீங்கன்னா ரொம்ப லட்சுமி கடாசமாக இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க.
என்ன வேணுமா? என்ன வேணும் சொல்லுங்கம்மா. இதான் 7 இங்கே தான் என்ன வேணும்?
குத்து விளக்கு எல்லாமே உங்களுக்கு பீஸ் ரேட் தான் வருமா?
எல்லாமே பீஸ் ரேட் தான் மேடம்.
வரும்.
158 ரூபாய் எங்கிட்ட இருக்கு. குத்து விளக்கு சின்னதுலேருந்து பெருசு வரை இருக்குது.
பெருசு வரைக்கும் இருக்கு.
ஓப்பன் பீஸில் காட்டுங்க.
158 ரூபா வரும்.
158. நல்லா குட்டி விளக்கு அழகாக இருக்காங்க.
இந்தாங்க.
இதில் என்ன ஒன்றுன்னா எல்லாமே வந்து வெண்கல விளக்கு, பித்தளை கிடையாது.
இதில் இருந்து
சில இதில் வந்து பித்தளை கொடுப்பாங்க.
வெண்கல விளக்கு.
பித்தளைக்கு வெண்கலக்கு என்ன ஒன்றுனா, இந்த விளக்கை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து பச்சை எண்ணெய் ஊற்றி வாஷ் பண்ண வாஷ் பண்ண பிளாக் ஆகாது.
ம்.
அதே போல் பச்சை பிடிக்காது, நல்லாயிருக்கும்.
ஆ ஆ அப்படியா? பச்சையாக பிடிக்கிறதெல்லாம் அப்போ உங்களுக்கு வந்து அது பித்தளை வரும்.
பித்தளை வரும். அதில் இன்னொன்று என்னென்னா, இப்போ இந்த விளக்கு நம்ம வந்து தீபம் ஏற்றும் போது அதோட வீட்டில் வந்து பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நல்லாயிருக்கும். பித்தளை விளக்குன்றது சும்மா நம்ம அகல் விளக்கு இந்த மாதிரி விளக்கு தான் பித்தளை விளக்குன்னுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அதுன்றது சும்மா நம்ம வாசப்படியில் வைக்கிறது, சும்மா ஒரு ஃபேஷனுக்கு நம்ம இதில் வைக்கலாம் பித்தளை விளக்கு.
வைக்கிறது ஆ ஆ இது வந்து அப்படி இல்லை,
ஆனால் இந்த மாதிரி வெண்கல விளக்குல வந்து கொஞ்சம் எஃபெக்ட் நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
அதே போல் சிலைங்களும் பார்த்தீங்கன்னா வெண்கல சிலை தான், பித்தளை சிலை கிடையாது.
எல்லாமே கிடையாது.
பித்தளையில் வந்து எல்லாமே மேக்ஸிமம் மண் கலந்து தான் வரும்.
வரும்.
இதெல்லாம் ஐயப்பன் விளக்கு நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும். 480
ஐயப்பன்றதை விட நம்ம மேக்ஸிமம் எல்லார் வீட்லையுமே இப்போ இந்த விளக்கு வைக்க ஆரம்பிக்கும்.
வைக்கலாம். இது நல்லா இருக்குது. 563, 560, வேல் 396.
இது வந்து அணையா விளக்கு.
இது அணையா விளக்கு விடுங்க.
436.
இது இந்த விளக்கு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 360 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகும். 360 ரூபாலேருந்து 2000 ரூபா, 2025 ரூபா வரைக்கும் நம்மகிட்ட ஸ்டாக் இருக்கும்.
இது பெருசு அதை விட.
ஆமாம்.
ஆ ரெண்டா.
2000 சில்லறை.
அதே போல் இதுவும் அணையா விளக்கு தான்.
ஆ
இதில் என்னன்னா நம்ம கண்ணாடி கிடையாது.
ஆ ஆ
இப்போ இது கண்ணாடி வந்து பார்த்திங்கன்னா ஃபயர் கிளாஸ் இது.
இது ஆ ஆ
ஆமாம், இந்த கண்ணாடி வந்து நம்ம மைக்ரோன் பவுலில் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, பிளேட்டு, அதை யூட்டானாலும் ஒன்றும் ஆகாது.
யூஸ் பண்ணுறது எவ்வளோ ஹீட் ஆனாலும் ஒன்றும் பண்ணாது பண்ணாது. இது எல்லாமே இந்த விளக்கு தானா?
பொற்கொடைக்கா இதெல்லாமே அந்த விளக்கு தான்.
பொற்கொடை
இது வந்து ஃபைபர் கிளாஸில் வரும்.
436. இது ஃபைபர் கிளாஸ்.
ஆமாம்,
ஆ அதுலேயே குட்டி 260.
இது சந்தன குங்குமம் வச்சு அந்த மாதிரி இருக்கும். ஒரே இது மாதிரி
இதுவும் ஒரு விளக்கு தான்.
பெருசா இருக்கும் இல்லைங்களா?
ஆ
பெருசா மீடியமாக இருக்கும்.
மீடியமாக இருந்தா காட்டினீங்கன்னா தான் பெருசாக தெரியும்.
விளக்கா வேணுமா நம்ம கற்பூரம் ஏற்றுற மாதிரி வேணும். விளக்கு அந்த மாதிரி வேணும். விளக்கு ஏற்றுற மாதிரி இருக்கு.
அதான் எனக்கு இருக்கும்லக்கா, விளக்கும் ஏற்றிக்கலாம், கற்பூரமும் ஏற்றிக்கலாம். விளக்கு தான் மெயினாக. இனி இருக்கிறது என்ன இருக்குல்ல?
அக்கா இந்த இதில் காட்டுக்கா.
ஆ, இது வேணாம்.
இந்த மாதிரி இருக்கும். இல்லைன்னா கற்பூரம் ஏற்றுற மாதிரி இருக்கு.
எங்கே காட்டுங்க.
இங்கிட்டு வாங்க.
இது வந்து அகல் விளக்கு மாதிரி வரும்.
அகல் விளக்கு 128 பீஸ் ரேட்டு.
எல்லாமே வந்து பீஸ் ரேட்டு தான். இப்போ Kilo ரேட்டுக்கும் பீஸ் ரேட்டுக்கும் என்ன ஒரு வித்தியாசம்னா, கிலோ ரேட்டில் வந்து நீங்கள் வந்து போட்டு எடுக்கும் பொழுது அது என்ன ஆகும்னா, இப்போ நம்மளுக்கு எதாவது பிடிக்கல, மாடல் பிடிக்கலனாலும் மாற்ற முடியாது கிலோ ரேட்டில்.
Piece rate. ம்
பீஸ் ரேட்டில் அப்படி கிடையாது.
மாற்ற முடியாது. இதுன்னு மாற்றி ஆ ஆ மாற்றிக்கலாம் வந்துடும்.
நம்ம பீஸ் மாற்றிக்கலாம், அதே காசு வந்துடும்.
ஓ
கிலோ ரேட்லனா நம்மளுக்கு கழிச்சிட்டு தான் காசு தருவானுங்க.
தருவாங்க. ஆ ஆ அகல் விளக்கு.
அதுவும் இல்லாமல் ஃபஸ்ட்டு வந்து இது இங்கே இன்க்ளூடு ஜிஎஸ்டி வர்றதுனால நம்மளுக்கு அந்த இது இருக்காது.
ஆ
கிலோ ரேட்டில் வந்து நீங்கள் தனியாக ஜிஎஸ்டி பே பண்ணணும்.
ஜிஎஸ்டி வரும். சரி சரி.
இது வந்து சில கடைக்காரங்க சொல்ல மாட்டாங்க. பில் பண்ணி லாஸ்ட்டாக ஃபைனல் பண்ணும்போது தான் அந்த ஜிஎஸ்டி பற்றியே பேசுவாங்க.
பண்ணும்போது சொல்லுவாங்க. ஆமாம் ஆமாம். 85.
இது ஒரு விளக்கு இருக்குது. இது வந்து குபேர விளக்குன்னு நல்லாயிருக்கும்.
குபேர விளக்கு. ஆ
இதில் ஸ்டாண்டு வச்சும் இருக்குது.
இது ஸ்டாண்டோடு இருக்குது.
இது ஸ்டாண்டோடு வரும்.
ஆ இது என்ன ரேட்டு?
இது வந்து 233 ரூபா வரும். இந்த விளக்கு நல்லா குழி நல்லாயிருக்கும், நின்று எரியும்.
நல்லா இருக்கா? அதுலேயே குட்டி குபேர விளக்கு.
அதில் சின்னது.
ம் 127.
பெரியப்பா விளக்கு பார்க்குறாங்க வாங்க.
152.
இது வந்து விளக்கு வந்து மேலே எரியிற மாதிரி
ஆ மேலே ஏறிடுமா?
அணையா தீபம் வந்து மேலே நம்ம நடுவில் எரியும்.
அணையாச்சுமா?
இப்போ இதெல்லாம் சைடில் எரியும் இல்லையா, இது இங்கே எரியுது, இதில் வந்து மேலே எரியுது.
ஆமாம் ஆமாம். ஆ இது நடுவில் இருக்கு.
எண்ணெயை நின்று எரியும், ரொம்ப நேரம் நின்று.
ஏறி ஆ ஆ வச்சுருக்கேன், வீட்டில் வச்சுருக்கேன். நல்லா இருக்குது. இங்கே வாங்கினது தான்.
இதெல்லாம் நின்று பொறுமையாக எரியும்.
பொறுமையாக ஏறியும்.
இல்லை பெருசு சின்னது சின்ன குட்டி எல்லா சைஸுமே இருக்குது.
சின்ன ஆ எல்லாமே 130. 130.
அது இந்த சைட்ல இருக்குங்களே.
இது விளக்கு தானே?
இது பித்தளை விளக்கு தான்.
வெத்தலை விளக்கு.
இது வந்து ரேட்டு கம்மி பட்ஜெட்டில் நம்மக்கிட்ட வரவங்களுக்கு அதை கொடுக்குறோம்.
38 கொடுக்குறீங்க.
இதை கிஃப்ட்டு பண்ணுவாங்க. ஒரு 50 பீஸ் 60 பீஸ் கேட்பாங்க, 100 பீஸு.
ஆமாம் ஆமாம். ஆ ம்
இது அடுத்தது வந்து குபேர விளக்கு.
விளக்கு. ஆ இது குபேர, குட்டி குபேர விளக்கு லட்சுமி.
இது வந்து குபேர லட்சுமி அந்த மாதிரி வரும். இது நார்மலாக இருக்கும்.
134. ஆறு. ஆ அகல் விளக்கு.
அது தாம்பரம் மாடலு, இது நார்மலு.
ஆ இது நார்மல்.
அந்த மாடலில் குட்டியும் கேட்டிருந்தல.
427. அது ஆ. இது என்ன ரேட் போட்டிருக்கேன்?
இது வந்து 54 ரூபா வரும்.
54. சரி. இது விளக்கு தான். இது நல்லா அழகாக இருக்குது.
ஆமாம், இது வந்து இந்த இப்போ கார்த்திகைதீபம் வருது இல்லையா, அதுக்கு வாங்குவாங்க.
ஆ ஆ வாங்க வாங்க.
கார்த்திகை தீபம்னு இல்லாமல் நம்ம குலதெய்வ கோயிலுக்கு இல்லை நம்ம இஷ்டப்பட்ட கோயிலுங்களுக்கு வாங்கி தர்றதுக்கும் வாங்கிட்டு போவோம்.
கோயிலுக்கு ஆமாம், எல்லாமே கொடுக்கலாம். வாங்கி.
இது அஷ்டலட்சுமி விளக்குன்னுவாங்க.
இது அஷ்டலட்சுமி விளக்கு. ஆ
அது அந்த பக்கம்.
விளக்கு தானா?
இதெல்லாம் பெரிய விளக்கு வந்து
பெரிய விளக்கு. ஆ சாம்பிராணி மூடி போட்டு அப்படி மூடி வச்சுக்கிறது. சரி சரி.
மூடி போட்ட மாதிரி இருக்கும்.
நல்லா கேண்டில் அழகாக கொடுத்துருக்காங்க. ஆ
இப்போ இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சாம்பிராணி கரண்டி.
ம்
இது வந்து பழைய மாடலில் வரும்.
ஆமாம். ஆ ஆ
எல்லாமே வந்து பற்ற வச்சுருப்பாங்க, நம்மளால் ரிமூவ் பண்ண முடியாது.
பண்ண முடியாது,
இது வந்து எல்லாமே ரிமூவ் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணும்போது நல்லா ஒவ்வொரு பார்ட்டாக பிரித்து க்ளீன்
ஆமாம், வாஷ் பண்ணி நம்ம தனித்தனியாக ஒவ்வொரு பாட்டாக வந்து பிரிச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம். ஆ
தனித்தனியாக ஒவ்வொரு ஸ்பேர் வந்து தனித்தனியாக வந்துடும்.
வந்துடும். சரி சரி.
இப்போ வெளிநாட்டுக்கு கொண்டு போகிறாங்க இல்லையா, அப்போ வந்து நம்ம வந்து செட் பண்ணணும்னா அதை பிரிக்க முடியாது.
ஆமாம். ம் முடியாது. ஆமாம் ஆமாம்.
இதுனா டக்குன்னு ஒரு பாக்ஸில் போனோன்னா டக்குன்னு பிரித்து உள்ளே போட்டுருவாங்க.
இது வந்து வெங்கல கும்பா, நம்ம சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணுற பொருள்.
உங்களுக்கு ஆ.
அந்த காலத்தில் எல்லாமே வந்து இதில் தான் சாப்பிடுவாங்க.
ஆ ஆ.
பழைய சாப்பாடை வந்து இதில் நைட்டு ஸ்டோர் பண்ணிவிட்டு சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டு க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
வச்சுக்குவாங்க. காலையில் எழுந்திரிச்சி. ம்.
மறுநாள் காலையில் தயிர் ஊற்றி அதை பிசைஞ்சு சாப்பிடும்போது உடம்புக்கு அவ்வளோ கூலிங்காகவும் இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும்.
இருக்கும்.
ஏன்னா இதை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஸ்டீல் பாத்திரம், அலுமினிய பாத்திரம், பிளாஸ்டிக்கில் சாப்பிட்றத விட இதில் சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லது.
நல்லது. இது எல்லாமே அதில் உள்ளது தான். சைஸ் வாரியாக இருக்குது.
ஆமாம், எல்லாமே வந்து இதுதான் வெண்கலம். இல்லை சின்னது வேணாலும் சின்னது வரும்.
சின்னது இருக்குது. ஆ. பவுல் மாதிரி சின்னது.
இதெல்லாம் வந்து சின்ன சைஸு.
ஆ. நல்லா வெயிட்டாக இருக்குது.
ஆமாம்.